அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 000 பெருக்கல் 577 அதை கால்குலேட் பண்ணோம்னா 0 வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 404 0 பார்த்தோம்னா, அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பி 0 பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 244 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 195 688. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற நம்பர் 195 நோட் பண்ணிக்கிறோம். 195. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 716. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 716 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 774 704. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 174 நோட் பண்ணிக்கிறோம். 174. அடுத்து பார்த்தீங்கன்னா 368 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 897 92. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 897 நோட் பண்ணிக்கிறோம். 897. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 721. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 721 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 175 924. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 478. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 478 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 116 632. இதை முதல்ல நம்பர் 116 நோட் பண்ணிக்கிறோம். 116. அடுத்து பார்த்தீங்கன்னா 524 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 127 856. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 127 நோட் பண்ணிக்கிறோம். 127. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 212. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்குன்னுப்பா. 212 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 517 28. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 517 நோட் பண்ணிக்கிறோம். 517. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 253. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 253 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 617 32. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 617 நோட் பண்ணிக்கிறோம். 617. அடுத்து பார்த்தீங்கன்னா 528 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 128 832. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. அடுத்து பார்த்தீங்கன்னா 939 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 229 116. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 129 நோட் பண்ணி 229 நோட் பண்ணிக்கிறோம். 229. அடுத்து பார்த்தீங்கன்னா 506 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 123 464. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 123 நோட் பண்ணிக்கிறோம். 123. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 993. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 993 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 242 292. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 242 நோட் பண்ணிக்கிறோம். 242. அடுத்து பார்த்தீங்கன்னா 038 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 038 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 927 2. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 927 நோட் பண்ணிக்கிறோம். 927. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 751. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 751 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணோம்னா 183 244. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 183 நோட் பண்ணிக்கிறோம். 183. அடுத்து பார்த்தீங்கன்னா 654 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 159 576. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 159 நோட் பண்ணிக்கிறோம். 159. அடுத்து பார்த்தீங்கன்னா 876 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 213 374. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 213 நோட் பண்ணிக்கிறோம். 213. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 451. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 451 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 110 044. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. அடுத்து பார்த்தீங்கன்னா 773 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 188 612. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 188 நோட் பண்ணிக்கிறோம். 188. அடுத்து பார்த்தீங்கன்னா 246 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 624. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 600 நோட் பண்ணிக்கிறோம். 600. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 769. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 769 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 244 இதை கால்குலேட் பண்ணோம்னா 187 636. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 187 நோட் பண்ணிக்கிறோம். 187. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 974.
ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 974 பெருக்கல் 244, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 244, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 237 656. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 237 நோட் பண்ணிக்கிறோம். 237. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். 720. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 720 பெருக்கல் 244, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 244, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 175 680. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 782. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 782 பெருக்கல் 244, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 244, இதை கால்குலேட் பண்ணோம்னா 190 808. இதில் முதல்ல இருக்கிற நம்ம 190 நோட் பண்ணிக்கிறோம். 190. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 000. ஜீரோ பார்த்தோம்னா ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 000 பெருக்கல் 244, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 000 பெருக்கல் 244, இதை கால்குலேட் பண்ணோம்னா ஜீரோ தான் வரும். ஜீரோ நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் அதாவது 404. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான வின்னிங் நம்பரில் 404 பெருக்கல் 244 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 244, இதை கால்குலேட் பண்ணோம்னா 985 76. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 985 நோட் பண்ணிக்கிறோம். 985. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.